ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்கும் சாமியா மூன்றாவது வந்து கொண்டிருக்கிறது எங்கே சாமி வாட்டியா கடலாட்டி ஓட்டிய பெருந்தலைவா கூட்டுறவு சங்க தலைவர் ராஸ்கோன் ஒரு இருப்பு கடலாட்டி மெல்பஜோதி ஆஸ்கோனோ தெற்கு கோட்டாய் அன்பு மணிப்பரன் பேராங்குள்ள பேராங்குள்ளா ஓட்டி வருகின்ற சாரதி ஆஸ்கோனோ தெற்கு கோட்டை முருகா நான்காவது வந்து கொண்டிருப்பது பாண்டி சென்றார் கோட்டப்பிடாரா ஆனையூர் கேட்டு சுனை பார்த்த அரிமல்லா சேர்த்து மேல் செல்ல அயனா சுனை மேல் செல்ல அயனா சுனாய் போட்டி வருகின்ற சாரதியா தள தளப்பட்டியா சரக்கமா பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா கே பி மணிமுத்து சேர்வாய் திருவாப்பாடு நினைவாக்க பி எம் பெரியசாமி ஏடிஎம் கே ஒன்றிய செயலாளர்

காலேமேரதுதுல அந்த காரேவர் 25 சேட்ட கால் இது ரோட்ல ஓடுச்சுன பௌட்னா சுடலவும் வந்துட்டிருக்கப்ப ஆ ராமநாதபுரம் மாமத்த கலக சேவலார் फादर பட்டா சுப்பிரமணியன் சத்த சூப்பியா போடுனடி பாஸ் தி தி சூடா தி திப்பா இது ஆறு சௌரா சரோரா ஹெர்கியா சரோரா ஆறு சின்னசியா பரகலார் சொல்லியா எல்லாரும் காட்டுமயான கோரா செம அரு nargs ಮರಕಾವಳು ಕು ಅ 자두마요 나보다, 무탈이라도 빠르고 잘 뚫다. 자두마요 나보다, 무탈하고도 빨리 빠져, 빠져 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 �

எல்லாமே ஸ்டேஜ் கோடி எல்லாமே போட்டு புடிச்சிடுவான் தம்பி எங்க ஆ வாற

ஒரு பத்து மாடம் போகட்டிட்டு திருப்பி அன்னி திருப்பி

ஏ தம்பி ஏடியா வேற வரமா பையா கொஞ்சம் வழி விட்டு சரிங்க சொல்லுங்க

ಕಾರ ರಾಮನ ವಿರುಪಾಚಾರ್ಯ ರಾಮಲಿಂಗಿಬಲ್ಲ ರಾಮನದ ಕಡಲ ಇರಲಾ ಬರೋ ಉಳಿದ ಅವರ ಬರಗಾ

புத்தலிங்கம் கண்ணா தாலையூர் தாலையூர் மரக்காவலத்தை செயற்கை முத்தையாக்குவனார் முதல் புத்திகிட்டு முதல் பரிசு பெறுவதற்கு ஊட்டி வருகின்ற சாரதி அருவார் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியனு வாதி துகாமிக ஜீவல்ல பேரியா ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்டா என்ற முத்துராமலிங்கம் இணைந்து இரண்டாவதாக ஊர்த்தி வருகின்ற சாரதி மருகாட்தலை முருகேசன் பிணை சாரதி அடு அருணா ஒன்றாவது வந்து கொண்டிருப்பது திருச்சேபி மருதுவாஜி வெல்லா லட்சதா மூட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குச்சாமி ஆச்சை தாழந்தை அங்கு சாமியா பறக்கவலத்து அருணா மருதாட்தலை முருகேசமா பெங்களூர் அங்கு சாந்தியா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் ரைட்யா தூண்டுக்குரி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம்மா சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுர மாவட்டம் சிவகங்கு மாவட்டமாக மாபட்சந்துக்கு குருபாடு மாபச்சந்துக்கு ஒரு மாஜா கருமையார் குணத்தா பேரி மாவட்டமா தேரி மாவட்டமா சரி தம்பி அருணையா தெருவா அருண சேர் ஏறியலாம் ஆமா ரெண்டு பேர் ஏறு எரியா மாறி பைஜா இருக்குது தேவை முதலாக நடத்துவனே

ಅರುಣ್ ಎರವಣ ಇ

よかったです。